திருவாசகம், அன்னை பத்து, ஆத்மபூரணம், மந்திர எண் நான்கு, உரை எழுதுங்க. இறைவன் ஆடுகின்ற பாம்பாகிய ஆபரணம் அணிந்தவன், புலித்தோல் உடையுடையவன். இது ஒரு அற்புதமான பதிகம்ங்க. புலித்தோல் உடையுடையவன், திருநீறு அணிந்தவன், ஒப்பற்ற வேடமுடையவன் என்று தாயிடத்தில் சொன்னாள். ச, அழகான வரி, கடைசி வரி. அந்த வேடத்தை பார்த்து பார்த்து எனது மனம் வாடுகின்றது என்றாள். குறிப்புரை: அரா என்று பாம்பை குறிக்கின்ற சொல் அற என்று வந்தது. குறிப்புரை: அரா என்று பாம்பை குறிக்கும் சொல் அற என்று வந்தது. பொடி என்பது துகள் என்ற சொல்லை குறித்து திருநீற்றை குறித்தது. இருந்தவா, இருந்தவாறு என்பது இருந்தவா என்று வந்தது. ஆடுகின்ற நாகம் குண்டலினி சக்தியை குறிக்கும். இப்போ தேவாரத்தில் படிக்கும்போது வந்து சந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்தது தளர்ந்தவர்களை காக்கின்ற கடமைன்னு உரையாசிரியர் சொல்றார். ஆடுகின்ற நாகம் எதை குறிக்கும்? குண்டலினி சக்தியை குறிக்கும்.
குண்டலினி.
உலகினை இயக்குகின்ற ஆற்றலை குறிக்கும். இதெல்லாம் எடுத்துக்கிடுங்க, எல்லாம் குறிப்புரை. இதையெல்லாம் நம்ம சொன்னால் இதெல்லாம் யார் கேட்டாங்கிறான். நிறைய பேர் ஊருக்குள்ளே நிறைய பேர் பொழுது போகாமல் சுற்றுறவனெல்லாம் இந்த குறிப்பெல்லாம் யார் கேட்டாங்கிறான். ஆடுகின்ற அரவு உலகினை இயக்குகின்ற ஆற்றல், இறைவனுடைய தோல் உடை காக்கின்ற ஆற்றல்ங்கிறாரு காசு பிள்ளை. தோலுடை காக்கின்ற ஆற்றல். பொடி, பொடி என்பது சாம்பலையும் குறிக்கும்னா, சாம்பலை குறிச்சதுன்னா ஒடுக்கம்,
ம்.
திருநீற்றை குறிச்சதுன்னா குரு. இங்க இவங்க வந்து காற்றல்ங்கிற பொருள் இயக்குதல், அதாவது ஐந்தொழில் உள்ள கொண்டு வர்றதுனால திருநீரை எதா பார்க்குறாங்க?
உருவாகும்.
ஒடுக்கமாக பார்க்குறாங்க. திருநீரை ஐந்தொழில் கொண்டு வர்றதுனால திருநீரை ஒடுக்கமாக பார்க்குறாங்க.
ஓ.
குருவாக பார்த்தா தப்பா சார்னா அப்படி கிடையாது.
இந்த ஐந்தொழில் கான்செப்ட்ல இருந்து வெளியே வந்துட்டா யாரா பார்த்துக்கிடலாம்?
தொழில குருவை பார்த்து இங்க தொழில் வர்றது
குருவா பார்த்துக்கலாம். ஏன்னா முதல்ல இருக்குது வேத மொழியர், வேத மொழியர் வெண்ணீற்றர்.
வெந்நீர்.
ஏற்கனவே நமக்கு அதுக்கு பிரமாணம் இருக்குது. அதனால் பயந்துவிட வேண்டிய ஒரு கான்செப்டை பல விதமாக பார்க்கலாம். ஆற்றலை குறிக்கும்.
இந்த இடத்துல
இறைவன் முழு முதல் தன்மை உடையவன். அழகா நல்ல அழகா எழுதியிருக்கிறார், உரை நல்லா இருக்குது. இறைவன் முழு முதல் தன்மை உடையவனா இருக்கிறான். அவனுடைய பெருந்தன்மைகளை எல்லாம் இவள் நினைக்கிறாள். யாவருக்கும் மேலான அவரை யாவருக்கும் கீழான நாம் அடைதல் கூடுமோ என்று எண்ணி உள்ளம் வாடுகிறாள். அவள் வாடுறதுக்கு காரணம் சொல்றார்.
மேலான இறைவன்.
நான் இதை காரணமாக சொல்லணும்னு மனசுக்குள்ள யோசித்துக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக வருது. இப்போ தேவாரம் நடத்தும்போது சார் மீமாஞ்சகர் இதில் மறைமுகமாக சொல்லப்படுறாங்கன்னு சொன்னேன். அடுத்த மந்திரத்தில் குறிப்பில் மீமாஞ்சகர் வந்தது. நம்ம உரை வந்து வாபஸ் இல்லைன்னு சொன்னேன்ல, ஒன்ஸ் சேல்ஸ் பண்ணால் பண்ணது தான்.
ஆமாங்க.
அதே மாதிரி தான் இங்கே இதை சொல்லணும்னு நினச்சேன். வாடுறேன்னு எதுக்கு சொல்கிற அப்படின்னு யோசித்தேன், கரெக்டாக சொல்லிட்டார். யாவருக்கும் மேலான இறைவனை யாவருக்கும் கீழான நாம் எப்படி அடைய போகிறோம், அடைய முடியுமா என்று எண்ணி அவள் என்ன செய்தாள்? உள்ளம் வாடினாள்.
வாடினார்.
அற்புதமான உருக்கமான மந்திரம். பொருள் எழுதலாம். இறைவன் ஆடுகின்ற பாம்பு என்ன சக்தின்ட்டாரு?
குண்டலினி
குண்டலினி
குண்டலினி சக்தி, உலகை இயக்குகின்ற ஆற்றல். உலகை இயக்குகின்ற ஆற்றல், படைத்தல்னு கூட சொல்லலாம். தோல் எதை குறிக்குதுன்ட்டார்? அதை திரும்ப ஞாபகப்படுத்திட்டீங்கன்னா கூட போதும். தோல் காத்தல்.
காத்தல்
பொடி என்பதை திருநீராக எடுத்தால் குரு, பொடி என்பதை சாம்பலாக எடுத்தால், சங்கார காலத்து சாம்பலாக எடுத்தால் ஒடுக்கம்.
ஒடுக்கம்.
இங்கு வேடம் என்று சொன்னது, வேடம் என்று சொன்னது குருவினுடைய வேடத்தை தான் எடுக்கணும். குருவினுடைய வேடம் அல்லது இறைவன் இந்த கோலத்தோடு உலா போகின்ற நிலை. உலா பாடுறாங்க பார்த்தீங்களா, சேரமான் உலா, இந்த மாதிரி.
ஆமாங்க.
ஏன்னா இந்த பெண் வசப்படுறதா சொல்லும்போது உலா தான் முதன்மையாக வரும். இறைவன் உலா போகின்ற காட்சியை காண்பதாக எடுக்கலாம். நீங்கள் என்ன எடுத்தாலும் நமக்கு லாபம் குருவாக எடுத்தாதான். அதனால தான் நாம் எதா பார்க்குறோம்.
குரு
பல வகையாக பார்ப்பதற்கு இடம் இருந்தாலும் அது உங்களுக்கு நேரடியாக எந்த பயனையும் தராது. யாரா பார்த்தாதான் பயன்,
குருவாக
குருவா பார்த்தா
பார்த்தாதான் பயன்.
பார்த்தாதான்
ஆமாம், ஒரு ஹோட்டலில் அது இருக்குது இது இருக்குது எல்லாம் இருக்குது, போனால் ரெண்டு இட்லி ஏழைக்கு தருவானா, அதுதான் முக்கியம்.
ம்.
ஊரில் பத்து ஹோட்டல் இருக்கலாம் சார், பணம் கொடுத்தா ஒரு யாசகனுக்கு பிச்சைக்காரனாக இருந்தாலும் பணம் கொடுத்துட்டு சாப்பிடுன்னு ஹோட்டல் சொல்கிற ஹோட்டலும் இருக்குது.
ம்.
அதே வந்து ஒரு கஷ்டப்பட்டவனை பார்த்தா தம்பி சாப்பிட்டு பணம் கொடுக்க வேண்டியதில் சாப்பிட்டு போங்கன்னு சொல்கிற ஹோட்டலும் இருக்குது. இவனுக்கு எந்த ஹோட்டல் தான் தேவை?
சாப்பிட்டு போங்கன்னு சொல்ற ஹோட்டல் தான் தேவை.
சொல்கிற ஹோட்டலும் தேவை. அதே மாதிரி தான் நமக்கு சாமி நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம், ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் பார்க்கலாம். நமக்கு தேவை அவர் யாராக இருக்கணும்?
குருவாக வரணும்.
குருவா வரணும்.
குருவாக இருக்கணும். ஏன்னா ஞானம் வரணும், ஞானம் வரணும், ஞானத்தின் மூலமாக வீடு வரணும். அதனால் நம்ம எதை படித்தாலும் யாராகவே பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நினைவு முழுவதும் குரு சித்தாந்தம், என்னது இருவினை வகுப்பு, மலபரிபாகம், சத்தினிபாதம், குரு ஞானம், சரியை கிரியை யோகம், அதில் சுற்றிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு அதை விட்டு மைண்ட் என்ன செய்யாது, வெளியே
குருவா
வெளியே போகும்.
போகாது. அதுக்காக வேண்டி தான் அதை சொல்கிறது. பண்டார சாத்திரத்தினுடைய நோக்கமே அதுதான். அதை இதில் சொல்வதை நாம் பார்க்கிறோம். வேடம் என்பது குருவாக, ஆமாம் தெரியா, ஆமாம் கையால் மாட்டிக்கிடுவோம் கட்டாயம்.
குரு கான்செப்ட் விட்டு வெளியே போ வெளியே போனோம்னா நம்ம கிரியாவை சேர்வோம், கிரியாவோட மாட்டிப்போம்.
நீங்கள் வேடம் என்பது குருவாக எடுக்கணும். நீங்கள் அதில் வந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி கேட்குறேன். பொடி என்பதற்கு சங்கார காலத்து சாம்பல்னு எடுத்த பிறகு இறைவன் பாம்பு அணிஞ்சிருக்கிறான்னு சொல்ல முடியாது. சங்கார காலத்தில் என்னெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது, பாம்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வேடமே கிடையாது.
அதான் அதான் ஒடுங்கிருச்சு, எதுவுமே இல்லை. ம்.
இடமே இல்லை
அது அங்கே போய் இடிச்சிடும். நீங்கள் அப்படி போ அந்த ரூட்டில் போனாலும் போய் இடிச்சிடும். அம்மையே கிடையாது, அம்மையே ஒடுங்கி தான் இருக்குது அந்த நேரத்தில். அது நீங்கள் அந்த இடத்துக்கு அதை கொண்டு போக முடியாது.
ம்.
ஒடு ஒடுக்கம் நீங்கள் வந்து முதல்ல படைத்தல் பேசின பிறகு தான் ஐந்தொழிலுக்கே என்ன செய்ய முடியும், நகர்த்த முடியும், நகர்த்த முடியும்.
ம்.
இப்போ ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு ஆன்மா ஒரு ஆன்மா வந்து அகத்துறை வயப்பட்டு பேசும்போது சங்காரமெல்லாம் பெருசாக உள்ள என்ன செய்ய அது வராது.
வராது.
ம்.
அது இந்த உலாவில் மாதிரி இந்த மாணிக்கவாசகர் சொல்கிறார் பாருங்க, அந்த இதில் சொல்கிறாரு, அம்மானையில் சொல்கிறார், சூடுவேன் பூங்கொன்றை
சூடி
சூடி சிவன்
ஆ
முயங்கி
கடலை
சூடி சிவன்
மயங்கி
சி சிவன் திரள்தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்குவேன் வருது பார்த்தீங்களா? அப்படி மட்டும்தான் எடுக்கணும். தோளுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி
காடுடைய
காடுடைய சுடலை பொடி பூசி
காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் என் உள்ளங்க ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த என்று அந்த காட்சிப்படுத்தணும். யார?
இறை அந்த
இறைவன்
ஆமாம், நீங்கள் சங்காரத்தில் போய் இறைவனுக்கு தோளுடைய செவியன் விடையெல்லாம் சொல்ல முடியாது. ம் வாங்க பாடத்துக்கு வாங்க.
இந்த இடத்துக்கு பொருந்தது.
ஆமாம், அந்த இடத்துல கவனமாக படிக்கணும். அடுத்தது இந்த வேடம் என்பதை குருவில் பொறுத்துறது எப்படின்னு பார்க்கணும். அதுக்கு வந்து இங்கே திருவாசகத்துக்குள்ளே போகணும். அதாவது கோலம்னாலும் வேடம்னாலும் ஒன்று தான். கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவது. கோலம்னாலும் வேடம்னாலும் ஒன்று தான். அதே திருவாசகத்தில் கணக்கிலா திரு,
கோலம்
கோலம் நீ வந்து
கோலம் நீ காட்டு.
அந்த கோலம் வேடம் ரெண்டும் ஒரே பொருள் தான்.
காட்டினார்
அதை இதில் எடுத்துக்கொள்ளணும்.
அருவருத்தொரு
அவனியில் வந்து குருபரன்
குருபரனாகிற வேடம்தான். வேடம் இருந்தவா கண்டு கண்டு என் உள்ளம். பார்த்தீங்களா, வேடத்தை காணுதல் தான். கண்டு கண்டு என் உள்ளம் என்று சொன்னாலே தவிர எண்ணி எண்ணி என்று என் உள்ளம் என்று சொல்லலை.
ஆமாம். பார்த்து பார்த்து
எண்ணுதல்னா தான் நீங்கள் எங்கே எதுக்கு போக முடியும்? சங்காரத்துக்கு போக முடியும். இங்கே எண்ணுதல் இல்லை, அகத்துறை முழுவதுமே என்னது தான்?
கண்டு
காட்சி தான்.
காணுதல்.
ஆ கண்டு கண்டு என்று சொன்னது அவளுடைய எண்ணங்கள் எல்லாமே எதுவாக இருந்தது?
சிவ நம்ம ஊழ உடம்புல தான்.
சிவமயமாக இருந்தது. கண்டு கண்டு என் உள்ளம் என்று சொன்னதுனால புறக்கண்ணாலும் பார்த்து அகக்கண்ணாலும் பார்த்தல். என் உள்ளம் கண்டு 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 என் உள்ளம்ங்கிறத திருப்புங்க.
உள்ளம்
என் உள்ளம்
உள்ளம் கண்டு
கண்டு
கண்டு கண்டு கண்டு கண்டு என் உள்ளம், என் உள்ளம் கண்டு கண்டு அப்படி திருப்பினீங்கன்னா அகமும் வந்துடும் புறமும் வந்துடும்.
கண்டு.
இவ்வளவு நாள் நம்ம பாடும்போது இந்த திருவாசகத்தை இப்படி பாடலை.
ம்.
ஆடர ஆடரப்பூனுடை தோல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும் ஆடர பூனுடை தோல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும் வேடமிருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும். அப்படிதானே பாடுறோம்.
ஆமாங்க, அது கரெக்டானது இல்லை, அது சரியான
ஆ அதுக்குரிய தாளம் அதுதான். ஆ சரியா இருக்கும். அதை வா என்னும் கடைசியில் நிறைவு கான்செப்டை ஆராய்ச்சி பண்ணுறோம். அதாவது வாடுதல் ஏன் நிகழ்கிறது? வாடுதல் ஏன் நிகழ்கிறது என்றால், இந்த பக்குவப்பட்ட ஆன்மாவாகிய பெண் அல்லது பெண்ணாகிய ஆன்மா இறைவன் பெருமை முழுவதையும் தெரிந்து விட்டது. நாம் புதிதாக ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மலையை பார்க்கிறோம், அல்லது மலை மேலே ஒரு கோயில் இருக்கிறத பார்க்கிறோம். அடுத்த மந்திரம் எது? சூப்பராக இருக்குல்ல அந்த அந்த நாலு வரி தான் எவ்வளோ அழகாக இருக்குது.
நல்லா இருக்கு.
அடுத்த மந்திரம் எழுதுங்க, அது அதை விட நல்லா இருக்கும் போல. மந்திரம் ஐந்துக்கான பொருள். இறைவன் நீண்ட கையை உடையவர். இப்படி இறைவனை வர்ணிச்சாதான் சார் அகத்துறை. நீங்கள் சங்கார காரணம்னா பார்த்தா என்ன வராது?
அகத்துறை
அகத்துறை வராது. திரண்ட தலை மயிர் உடையவர். அதாவது சுடுகாட்டு சாம்பலையை இறைவன் திருநீராக பூசிக்கொள்வார், அதில் அதுக்கு தடை கிடையாது. இறைவன் எதை பூசிக்கிட்டாலும் என்னது தான் அது?
சரி,
திருநீர் தான்.
திருநீர் தான். இறைவன் நீண்ட கைகளை உடையவன், திரண்ட தலை மயிர் உடையவன், தலை மயிர் உடையவன், தலைமுடி உடையவன்.
அவர் பாண்டிய நாட்டினர் என்று என் மகள் சொல்லுகிறாள். ச அற்புதமான வரி, கடைசி வரி சூப்பராக இருக்கு. பாண்டிய நாட்டை உடைய அவர் அந்த சங்கர சன்மார்க்க சித்தியாரில் இருபத்தெட்டாவது மந்திரத்தில் வர்ற கான்செப்ட் அப்படியே வருது. பாண்டிய நாட்டை உடைய அவர் அலைந்து திரியும் என் உள்ளத்தை அடக்கினார், என்னை அடிமை கொண்டார் என்று சொல்லுகிறார். சன்மார்க்க சித்தியாரில் இருபத்தெட்டாவது மந்திரத்தில் என்ன இருக்கு சார்?
ஆமாம், நான் அவரை உலகை விட நினைத்தேன், ஆனால் என் அவருக்குள் நான் அடங்கினேன்.
ம் ஆ ஆ ஆ அதாவது சன்மார்க்க சித்தியார் இருபத்தெட்டாவது மந்திரத்தில் என்ன இருக்குன்னா, பிரபஞ்சம் என்னை பற்றுடையவனாக்க செய்து என்னை அலக்களிக்கிறது. பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் என்னை அடக்குகிறது. இதுதான் அதில் இருக்கிற கான்செப்ட். எல்லாரும் அங்கே பண்டார சாத்திரம் அங்கே பேசுகிறாங்க, ஆனாலும் இதை பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
நெட்டை விளக்கு மட்டும்.
அந்த இருபத்தெட்டு மந்திரத்தில் இதுதான் முக்கியம். நெட்டை விளக்கத்தை எடுத்ததை விட எதை எடுக்கணும்?
ஆ சன்மார்க்க.
சன்மார்க்க சித்தியாரில் இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். பண்டார சாத்திரத்திலே மிக முக்கியமான முக்கியம்.
ம்.
பிரபஞ்சம் என்னை தன்வசப்படுத்தி அலக்களிக்கிறது. பிரபஞ்சத்தை எனக்குள் அடக்குவதற்கு ஒரு திட்டம் கேட்பதற்காக என் குருவை பார்க்க போனேன். யார் சொல்றா? அருள் திரு அம்பலவான தேசிகர் நமச்சிவாய மூர்த்திகளை பற்றி சொல்றார். பிரபஞ்சம் என்ன தொந்தரவு பண்ணுது, என்ன அடக்குது, நான் எதை அடக்கணும்?
அந்த பிரபஞ்சத்தை என்னுள்
பிரபஞ்சத்தை.
நான் எனக்குள் அடக்குவதற்கு ஒரு திட்டம் கேட்பதற்காக என் குருவை நோக்கி சென்றேன்.
அடக்கு.
அவர் என்னை தனக்குள் அடக்கி கொண்டார். உலக புகழ் அந்த நீங்கள் பண்டார சாஸ்திரத்தில் ஒரு மந்திரத்தை தவிர எதையும் நீ பேசக்கூடாதுன்னு நான் அந்த மந்திரத்தை தான் பேசுவேன். அதில் சாதனம் பண்ணுறவனுக்கு ஏகப்பட்ட ஐடியா இருக்காங்க. எனக்கு அந்த மந்திரம் பிடிச்சதுக்கு காரணம் அதை சாதனம் பண்ணி தான் தானே எனக்கு அது பிடிக்கும்.
ஆ
சாதனம் பண்ணுறவனுக்கு அது பெரிய மந்திரம். பிரபஞ்சம் எனக்கு நிறைய தொல்லை கொடுத்தது. இந்த உலகத்தில் உள்ள பொருட்களெல்லாம் என்னை துன்புறுத்தியது. சைவ சித்தாந்தப்படி அது தூலமாக இருக்கிற அந்த பொருளை எல்லாம் சூக்குமமாக நம்ம எங்கே இறக்கணும்?
எனக்கு உள்ளே
உள்ளே இறக்கணும் சைவ சித்தாந்தப்படி. அது சிவஞான போதத்தில் கடைசி அதிகரணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தாறு தத்துவங்களை எப்படி அடக்குவது? மணிபூரகத்திலிருந்து ஒரு தண்டு தோன்றுகிறது. அதை வந்து நம்ம என்ன செய்யணும்? எட்டு அங்கே அது வந்து தண்டாக மேலே வரும். அதை வித்யா தத்துவமாக எடுத்துக்கிடணும்.
இருபத்தி நாலு தத்துவம்.
அதுக்கு கீழே இருபத்தி நாலு தத்துவம் அப்படிலாம் படிச்சிருக்கீங்கல்ல. பிறகு அந்த சிவ தத்துவத்தை மேலே வைக்கணும்,
புகட்டு
ம்.
பொகுட்டு வைக்கணும் படிச்சிங்களா? அது என்ன, அது என்ன சொல்ல வருது?
அதான் தத்துவங்கள் அடக்கிறோம்.
அது என்ன சொல்லு? சிம்பிளாக தெரிஞ்சுக்கிடுங்க, பாடமாக இருக்கட்டு, உங்களுக்கு வாழ்க்கைக்காக சொல்கிறேன். அது என்ன சொல்ல வருதுன்னா, பிரபஞ்சத்தில் இருக்கிற தூள பொருட்களை எல்லாம் சூக்குமமாக மாற்றி உள்ளே தூக்கி போட்டுடுறது. அது புறப்பொருளாக இருந்தால் தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அது என்ன பொருளாக மாற்றுறது?
ஆ
உள்ள இருக்கும், அகப்பொருள்
குற்றம் செய்கிறவன் வெளியே இருந்தால் தானே சார் பிரச்சனை.
உள்ள
ஜெயிலுக்குள்ளே தூக்கி போட்டால் பிரச்சனை கிடையாதுல்ல. அதுமாதிரி தூக்கி உள்ளே போடுற ஒரு ஃபார்முலா அது. பருப்பொருளை என்ப என்ன பொருளாக்கி?
சூக்குமம்.
சூக்கும பொருளாக்கி உள்ளே தூக்கி போட்டுடுறது.
சூக்கும பொருளை.
அப்படி ஒரு ஐடியா கேட்கறதுக்கு நான் போனேன், ஆனால் அவர் என்னையே தூக்கி உள்ளே போட்டாருங்கிறார். அவர் என்னையே தனக்குள் அடக்கி கொண்டார். பிரபஞ்சம் என்னை அடக்கியது, அதை நான் அடக்க திட்டம் கேட்டு சென்றேன், அவர் என்னை தனக்குள் அடக்கி கொண்டார்னார். இது ஒரு பெரிய சைவத்தில் எவனாவது யோகம் பண்ணுறவனாக இருந்தால் அந்த மந்திரத்துக்கு மேலே மந்திரமே கிடையாது. நமச்சிவாய மூர்த்திகள் ப்ராக்டிக்கலாக அவருக்கு பாடம் நடத்தினாருங்கிறதுக்கு இந்த மந்திரம் பெரிய ஆதாரம். ஆமாம், தியரியாக நடத்தாமல் எதா நடத்தினார், மிகப்பெரிய ஆதாரம். ஆமாம், இதெல்லாம் சொல்கிறதுக்கு சைவத்தில் ஆள் கிடையாது. நான் இதை சொல்லாத இடமே கிடையாது. ம் அதைத்தான் இந்த இடத்துல சொன்னார். அழகா மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். சிந்தையை என் உள்ளத்தை அடக்கி ஆட்கொண்டார். உள்ளத்தை அடக்குதல் என்பது மனதை அடக்குதல். மனதை அடக்குதல் என்பது மனம் எங்கு செல்லாமல் அடக்குதல், பிரபஞ்சத்துக்கு புறப்பொருளுக்கு செல்லாமல் அடக்கு.
வெளியே உலக பொருள்.
குறிப்புரை: நீண்ட கை உத்தம இலக்கணம். நெறிதரு குஞ்சியர் என்பதற்கு வரிசையான தலைமுடியை உடையவர். அதாவது அந்த இறைவனுடைய தலைமுடியாக இருந்தாலும் பல பிரிவுகளாக பிரித்து தான் அதை சடையாக கையாளுவாங்க. இப்போ குழந்தைகளுக்கு சடை போடும்போது ஐந்து பிரிவாக பிரித்து தான் பண்டைய இலக்கியங்களில் இருக்குது. அஞ்சு பிரிவாக பிரித்து போடலாம், ரெண்டு பிரிவாக பிரித்து போடலாம். நீங்கள் இந்த ஆப்பிரிக்காக்காரங்க நீக்ரோக்கள் எடுத்தீங்கன்னா ஆயிரக்கணக்காக பிரித்து சடை போட்டுக்கிடுவாங்க. அஞ்சஞ்சு முடியை எடுத்து ஒரு சடையாக போட்டு அதில் பாசி தொங்க போட்டுக்கிடுவான். இந்த டென்னிஸ் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு நாட்டு கலாச்சாரம். இறைவனுடைய முடியும் அந்த மாதிரி ஒரு வரிசையாக இருக்குதுங்கிற. அதுதான் நெறிதரு குஞ்சியர். குஞ்சியர் என்பது தலைமுடி. ஆண்கள் தலைமுடிக்கு பேர் குஞ்சி. பாண்டிய நாட்டில் இறைவன் அவருக்கு அருள் செய்ததனால் பாண்டிய நாடுன்னு சொல்கிறாராம். மாணிக்கவாசகர் தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு பாண்டிய நாட்டில் அருள் செய்ததுனால இறைவனை எந்த நாட்டுக்காரருங்கிறாரு? பாண்டிய நாட்டுக்காரருங்கிறார். அருணை வடிவேலனார் வந்து மாணிக்கவாசகர் எதுக்கெடுத்தாலும் பாண்டிய நாட்டையே சொல்கிறாரு. உத்தரகோச மங்கை ஊருங்கிறாரு, பாண்டிய நாடுங்கிறாரு. அங்கேயும் அவரும் இப்படி தான் சொல்லுவார். அவருக்கு அருள் செய்ததுனால அப்படி சொல்கிறாரு, அதனால் நம்ம அப்படியே எடுத்துக்கிடணும்னு கிடையாதுன்னு எழுதுவார். ஏன்னா அவர் எந்த நாட்டை சொல்ல விரும்புவார்? காஞ்சிபுரம் ஏரியாவை சொல்ல விரும்புவார். அவர் உரையில் சொல்லுவார், மாணிக்கவாசகருக்கு அருள் செய்ததுனால உத்தரகோச மங்கை ஊர் பாண்டி நாடே பழம்பதி ஆகும்னு சொல்கிறதுனால நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ளணும்னு கட்டாயமெல்லாம் இல்லை அப்படின்னு உரைகள் வருகிறது, உரை இருக்குது. இவருக்கு அருள் செய், அதனால தான் காசு பிள்ளை தெளிவாக சொல்லிட்டார், அவருக்கு அருள் செய்த ஊர், அதனால் பாண்டிய பாண்டிய நாட்டு பாண்டிய நாட்டில் இறைவன் தமக்கு அருள் செய்தமையால் இறைவன் என்ன சொன்னார்? பாண்டி நன்னாடர் என்று சொன்னார்.
ஆமாம், அந்த காலத்து தமிழ்நாடுனாலே பாண்டிய நாடு தான். இப்போ நீங்கள் ஞான சம்பந்தரை வந்து சொக்கநாதரை சீகாழி இறைவனை விட அதிகமாக புகழுக்குன்னு சொன்னால் கேட்பாரா? அதில் நின்று பார்த்தா போதும். திருநாவுக்கரசரை வந்து திருவதிகை வீரட்டானத்து இறைவனை விட மேலாக நீங்கள் அண்ணாமலையாரை பாடுங்கன்னா பாடுவாரா? அதே தான். அதில் மாணிக்க வாசகருக்கு அதிகம் இங்கே கிடைச்சதுனால அதில் நின்றுக்கிட்டார். அதை இதில் சொல்கிறாரு. அடுத்தது நம்ம பேசுனது அப்படியே இருக்குது. மனம் குவிந்து ஒருமைப்படாது எங்கும் பறந்து திரிவது. மனம் குவிந்து ஒருமைப்படாது எங்கும் பறந்து திரிவது. நீங்கள் மனசை அடக்கிறதா நினச்சிக்கிடலாம், அப்படி ஈஸியாக அடக்க முடியாது. மனசை அடக்க முடியாததுனால தான் ஒரு சைவ சித்தாந்த பாடத்தை பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கிண்டல் அடித்து கேலி பண்ணி சிரிக்க முடியுது. அதனால தான் நான் சொன்னேன் நேருக்கு நேர், நீங்களும் நல்லா பார்த்துட்டீங்க, நேருக்கு நேர் சொன்னேன். மாதம் முழுவதும் வட்டி வரவு செலவு பண்ணிட்டு வகுப்புக்கு வந்தால் எப்படி பாடம் புரியும்? பற்றுங்கிறது எதில் போகணும்? பிறவியில் போகணும். பிறக்கும் போதே எது போகணும்? நான் எங்கள் அப்பா எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட எங்கள் தம்பி சொத்தை எழுதி வைக்கிறேன்னாரு. நான் ஓகேன்னு தான் இன்றைக்கி பதினஞ்சு லட்ச ரூபா சொத்து நான் வேண்டான்னு தான் சொன்னேன். எந்த வயசில்? இதுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி. நம்ம ரத்தத்திலேயே என்ன இருந்தது? எது இல்லை, பற்று இல்லையா, ரத்தத்திலே இருந்தது. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே ஸ்கூல் பசங்களுக்குள்ள பஞ்சாயத்துனா எங்கள் வீட்டில் வந்து என்னை கூப்பிட்டு போவானுங்க. ஏன்னா நான் சொல்கிறது நடுநிலையாக இருக்கும். எங்கள் பள்ளியில் ஒரு உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மறந்துருப்பீங்க, ஒரு உடற்கல்வி ஆசிரியர் பையன் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ணி பெரிய பிரச்சனையாகி அவனை முடிச்சு கட்டுறதுக்கு எல்லா வாத்தியாரும் வரிஞ்சு கட்டிட்டாங்க. ஏன்னா அவனை பள்ளிக்கூடத்தை விட்டு விரட்டணும், எல்லாரும் அதில் தீவிரமாக இருக்காங்க. நூற்றுக்கணக்கான தப்பு பண்ணிட்டான். இந்த தப்பு ஒரு ஆவணத்தோடு மாட்டிக்கிட்டான் இந்த தப்பில். அப்போது ஹெச்எம் வந்து எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ஹெச்எம் சொல்கிறாரு, எங்கள் வகுப்பில் வந்து சொல்கிறாரு, ஜெய்சிங்கை தனியாக விசாரிக்கிறேன், அவன் என்ன சொல்கிறானோ அதை ஏற்றுக்கிறேன்ட்டார். நடந்தது சார் இது. எங்கள் சித்தப்பா தமிழ் வாத்தியார் எனக்கு, அதனால் அவருக்கு பயந்து கரெக்டாக இருந்தேன். நான் நல்லவனாக இருந்தேன்னு சொல்ல வரல. எங்கள் சித்தப்பா என்னைய ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருந்தார். தமிழ் இலக்கிய மன்றம்னா வரவேற்புரை ஜெய்சிங்பார், அவருக்கு வர்றதெல்லாம் எனக்கு திருப்பி விட்டுருவார். நன்றி உரை ஜெய்சிங்பார். அதுமாதிரி கட்டண நோட்டு கொண்டு கொடுக்கறது, கையெழுத்து வாங்குறது எல்லாத்துக்குமே என்னையே யூஸ் பண்ணார். ஒரு வளர்த்து விடணுங்கிற இதில் செய்தார். என்னையை கூப்பிட்டு ஹெச்எம் கேட்டார், தனியாக கேட்டார். அந்த வாத்தியார் அவர் பேர் ஆரோன் கிறிஸ்டின், அந்த பிடி மாஸ்டர் பேர் ஆரோன். பையன் வந்து இந்த தப்பை பண்ணானா இல்லையா அப்படின்னாரு. சார் அவன் இதுவரைக்கும் தொண்ணூத்தொம்போது அவன் இதுவரைக்கும் வந்து தொண்ணூத்தொம்போது தப்பு பண்ணியிருக்கிறான். இந்த தப்பை பண்ணலை, இந்த தப்பை பண்ணலை. ஆனால் அவன் அவன் தப்பு பண்ணுறவன் தான். ஆனால் இந்த தப்பை அவன் என்ன செய்யலை, பண்ணலை. இதில் வந்து அவன் சிக்க வைக்கப்பட்டான். இந்த த இந்த தப்பு வந்து அவன் செய்யாமலே செய்ததாக என்ன செய்யப்பட்டான், சிக்க வைக்க காட்சி ஆவணங்களோட சிக்க வைக்கப்பட்டான் அப்படின்னு எல்லாரும் மத்தியிலே இதை சொல்ல சொன்னார். நான் சொன்னேன், அந்த பையனை ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே இருக்கட்டும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டார் ஹெச்எம். எல்லார் மத்தியிலையும் சொல்ல சொன்னார், சொல்லிட்டேன். அதாவது கண்ணதாசன் சொல்லுவார், ஜெயிலில் ஒருத்தன் ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கிட்டு அவர் பேசினாராம். கண்ணதாசன் ஜெயிலில் இருக்கும்போது அவர் கூட இருந்தானா. ஏன்டா இவ்வளவு தப்பு உனக்கு, நாளைக்கு தூக்கு தண்டனை, ஜாலியாக இருக்கிற ஜாலியாக இருந்திருக்கா ஜாலியாக இருக்கிறேன்னு கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, நான் நூற்றுக்கணக்கான கொலை செய்திருக்கிறேன், ஆனால் இந்த கொலையை செய்யலை. ஆனால் இந்த கொலையில் நான் என்ன செய்யப்பட்டேன்?
சிக்க வைக்கும்.
சிக்க வைக்கப்பட்டேன். இப்போ தான் எனக்கு தெரியுது, நாம் சிக்கணும்னு முடிவு பண்ணால் யார் சிக்க வச்சிருவா? சட்டத்திற்கு முன்னால் சட்டத்தை வச்சு நம்மளை சிக்க வச்சிருவார். இது சட்டத்தின் தீர்ப்பு இல்லை.
இறைவன்.
தொண்ணூத்தொம்போது நூற்றுக்கணக்கான கொலையில் நான் தப்பிச்சிருக்கிறேன். ஆனால் கொலையே செய்யாத ஒன்றில் நான் யாராக மாட்டியிருக்கிறேன், மாட்டி தூக்கு தண்டனை நாளைக்கு.
கொலையாளியா மாட்டி.
அது எனக்கு புரிஞ்சிட்டதுனால நான் சிரிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. அந்த மாதிரி நான் வந்து அந்த நேரத்தில் அதை சொன்ன உடனே, நீங்கள் இதை வந்து எல்லார் மத்தியிலையும் எல்லா வாத்தியார் மத்தியிலையும் சொல்லுங்கன்னாரு. சொல்லிட்டேன். அவர் வந்து டிசி கிடையாது, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போக சொல்லுங்க அப்படின்ட்டு. அவங்க அந்த பையன் பேர் பேரில் மறந்துட்டு, அவங்க அப்பா பேர் ஆரோன். பிடி வாத்தியாருக்குரிய அனைத்து இலக்கணங்களோடு இருப்பார். பிடி வாத்தியார் ஒன்று ஒயிட் பேண்டில் இருக்கணும் அல்லது ட்ரௌசரில் இருக்கணும். அவர் ட்ரௌசரில் தான் இருப்பார். ஆமாம், நான் இன்றைக்கும் நான் வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்காரெலாம் தோற்றுருவான் அவர்கிட்ட பழகுனது. நீங்கள் வாக்கிங் ஒரு மணி நேரம் போகிறதும் நான் அஞ்சு நிமிஷம் போகிறதும் சமமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. அப்படி கையெல்லாம் அப்படி வீசி அப்படி அதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்தது. ம்
கிரவுண்டில் போகும்போது
ஆமாம், இங்கே நம்ம வீட்டிலே போவேன். வீட்டில் போகிறத பார்த்தாலே பயமாக இருக்கும், போலீஸ் பரேடு மாதிரி இருக்கும். ஆமாம், அதில் அது அற்புதமான மந்திரம். என்ன சொன்னார்? மனம் குவிந்து ஒருமைப்படாது எங்கும் பறந்து தெரிவது கேடு பயக்கும்.
குவிந்து ஒருமைப்படாது பறந்து திரி.
அதான் சன்மார்க்க சித்தியார் இருபத்தெட்டாவது மந்திரம் சார். கேடு பயக்கும், அதனை குவிய செய்தலே அடக்குதல். இப்போ உலகம் என்னை அடக்கியது, நான் அதை அடக்க நினைத்தேன். நீங்கள் என்னை உங்களுக்குள் அடக்கினீர்கள், என்னுடைய மனதை அடக்கினீர்கள் தான் அர்த்தம்.
ஆமா,
ஆ
மனம் குருவுக்குள் ஒடுங்கிடுச்சு.
ஆமாம். ஆனா அதாவது கடைசியில் சொல்றாரு, இறைவன் தலைவனாக நின்று செய்யும் அருள்தான் இங்கு அன்பாக சொல்லப்பட்டது. இறைவன் தலைவனாக காட்டுகிற அருள்தான் இங்கு அன்பு எனப்பட்டது. யாரை வேணாலும் விமர்சிக்கலாம் சார், யாரை வேணாலும் குறை சொல்லலாம். முடிவு எடுக்கும்போது நல்ல எண்ணங்களோடும் நல்ல சொல்லோடும் நல்ல செயலோடும் என்ன செய்யணும்?
எடுக்க
முடுக்கும். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நான் எப்போ எந்த முடிவு எடுத்தாலும் சார், சாமிக்கு இது பிடிக்குமா பிடிக்காதான்னு பார்த்துட்டு தான் எடுப்பேன். அப்படி நம்ம வாழணும்.
நம்ம நம்ம சொந்த விருப்பம் விருப்பம் எடுக்கக்கூடாது.
சொந்த விருப்ப வெறுப்புள்ள முடிவு எடுக்க மாட்டேன், எடுக்கக்கூடாது. அதான் இதில் சொன்னார், தலைவனாக நின்று செய்யும் அருள். அந்த இடத்துல நம்ம யாராக மாறிக்கிடணும்? நான் முடிவு எடுக்கும்போது இது இந்த முடிவை சிவபெருமான் எடுத்தால் எப்படி எடுப்பார் அப்படி நினச்சிட்டு தான் நான் எடுப்பேன். நம்ம சராசரி மனிதன். ஆனால் இந்த முடிவை சாமி நீங்கள் எடுங்கன்னு சொன்னால் அவர் என்ன முடிவு எடுப்பாரோ அந்த முடிவை தான் நம்ம என்ன செய்யணும்?
எடுக்க.
அதுதான் தலைவனாக நின்று செய்யும் அருள்னார். அடுத்த போல இதனுடைய தொடர்ச்சியோடு படிப்போம், நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடியை போற்றி, திருவாசகம் பற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. சிவாய நம, சிவாய நம. வகுப்பு நிறைவு. லட்சுமியை இதை கூப்பிடுங்க கொஞ்சம். நீங்கள் அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு போங்க.